Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை பிரகாசமுள்ள மனக்கண்கள். ஆமென். நம்ம இன்னைக்கு ஜெபிக்க வேண்டிய முக்கியமான பிரேயர் பாயிண்ட் என்னன்னா, பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேண்டும் என்று கர்த்தர்ட்ட கேட்கணும். ஏன்னா வசனம் எபேசியர் ஒண்ணாம் அதிகாரம் பத்தொன்பது வசனம் என்ன சொல்றதுன்னா, தாம் கிறிஸ்துவிலிருந்து கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்துல மகத்துவமான மகத்துவமான சத்துவத்தை வழங்க பண்ணாரியா, அதை அந்த சத்துவத்தை விசுவாசியாகிய நீங்க நான் அறிந்து கொள்ள முடியாத அவர் மகத்துவம் என்னதென்று, அவர் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத பிரகாசமுள்ள மனக்கண்கள் உங்களுக்கு எனக்கு வேண்டும். கர்த்தாவின் கண்களை அபிஷேகத்தை நிரப்புங்க. என் கண்களை வெளிச்சத்தை உண்டாக்கி கர்த்தர் கேட்கும்போது கர்த்தர் நம்ம கண்களை வெளிச்சத்தை உண்டாக்கி இருளுக்கு ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்ட வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வருவாரு. நமக்கு வைத்திருக்கிற ரகசியமான திட்டங்கள் கருத்தானவைகளை மறைபொருள் கண்டு அறிந்து கொள்ள முடியாத கர்த்தர் கண்களை வெளிச்சத்தை உண்டாக்குவாரு. கண்களை நிச்சயம் மாம்சத்தை ஜீவனத்தை வாழ்க்கையில எடுத்து போட்டு கர்த்தர் கண்களை ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குவாங்க. ஏதேன் தோட்டத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பாவம் உண்டான எது இடம் எதுனா கண்களின் இச்சை. தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த கனியை அந்த சர்ப்பம் எப்படி வந்துச்சுன்னா இவனை பார்த்து அது பார்வைக்கு இன்பமானதுன்னு சொல்லி கண்கள்ல ஒரு இச்சையை உண்டாக்குச்சு. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலத்துல நம்ம கண்கள்ல பார்த்தீங்கன்னா அநேக இச்சைகள், ஆபாசமான காரியங்கள், நம்ம கவர்ந்திழுக்க முடியாத அநேக காரியங்களை கண்கள்ல காட்டி அது மூலியமா நம்ம பாவம் செய்ய முடியாத பிசாசானது உலகத்தின் பிரகார பிசாசானவன் நம்ம வந்து வஞ்சிக்க முடியாது இருக்கான். அதெல்லாம் விட்டு விலகும்னா கர்த்தாவே வேதத்தோட ரகசியங்களை அறிந்துபடி கண் அதிசயங்களை அறிந்துபடி என் கண்களை திறந்தெல்லாம் கர்த்தர் கேட்டுக்கும் போது கர்த்தர் நம்ம கண்களை பிரகாசமுள்ள மனக்கண்களை உங்களுக்கு என்ன கொடுப்பாரு. ஒரு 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 மன ஆவிக்குரிய கண்களை திறந்துள்ள முடியாக கர்த்தத்தை கேட்கணும். கர்த்தாவே மாம் கண்களை இச்சை மாம்சத்தை ஜீவனத்தை விரும்பி எல்லாரும் வெளியிருக்க முடியாக என் கண்களை திறந்தள்ளுங்க. பரலோக காட்சியை காண முடியாக, தூதனை காண முடியாக, கர்த்தர் எனக்கென்று இருக்கும் எனக்கென்று என் குடும்பத்துக்கென்று ஊழியத்துக்கென்று இருக்கும் திட்டத்தை அறிந்து கொள்ள முடியாக என் கண்களை திறந்தள்ளுங்க கர்த்தத்தை கேளுங்க. கர்த்தர் இன்னைக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுப்பாரு. எல்லாரும் பாக்குற மாதிரி பார்க்காம கர்த்தர் ஆவிக்குரிய கண்களை திறந்து இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கப்படுறாரு. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. எது இருந்தாலும் இல்லாட்டியும் கர்த்தாவே இன்னைக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தாங்கன்னு கர்த்தரை கேளுங்க. கர்த்தர் அந்த கண்களை கொடுத்து கண்களை ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கி ஒரு அபிஷேகத்தை உண்டாக்கி கர்த்தர் உங்களுக்கு திட்டத்தை அறிந்து கொள்ளும்படியாக பிரகாசமான மனக்கண்களை இன்று உங்களுக்கு தந்தாரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.